வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். ஒவ்வொரு மனிதனுக்கும் பணம் என்பது அத்தியாவசியம். இந்த பண புழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம். இந்த ரொட்டேஷன். ஸோ இதெல்லாம் வந்து நேர்த்தி பூர்த்தி செய்ய வேண்டும் என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய சக்திகளை அதிகப்படுத்த வேண்டும். ஸோ பூஜை ரூம் இருந்துச்சுனாக்கா பூஜை ரூமில் நீங்கள் அழகாக வைக்கலாம். இதுமாதிரி டப்பாவில் போட்டு இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. அதனால் காரிய சித்தி நீங்கள் மனசில் எதாவது நினைக்கிறீங்கன்னா இந்த கையில் வச்சுட்டு நீங்கள் ப்ரே பண்ணலாம். எல்லா வருமானமும் பார்த்தீங்கன்னாக்கா தெளிவாக வர்றதை கண்கூடாக பார்க்கலாம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. ஒவ்வொரு மனிதனுக்கும் பணம் என்பது அத்தியாவசியம். இந்த பண புழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம். இந்த ரொட்டேஷன். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து தங்காமல் இருக்கிறது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாங்கி வச்சுருப்போம், இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வச்சுருப்போம், பார்த்திங்கன்னா அது வேறு ஒரு விஷயத்துக்கு போயிடுறது. இப்படி நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய தேவைன்னு ஒன்று இருக்கும். அந்த செலவு கண்டிப்பாக சுப செலவு அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்திங்கனாக்கா அது கடன் வாங்கிட்டு போயிடுவாங்க, திருப்பி வராது. இல்லைன்னா நம்ம ஏதாவது ஒரு பிஸ்னஸ் போட்டிருப்போம், அது லாக் ஆயிரும். ஆக ரொட்டேஷனுங்கிறது பார்த்திங்கன்னா டோட்டலாக இருக்குது. நம்ம கடன் வாங்கி கடன் வாங்கி கடனாளியாக மாறி இருப்போம். ஆனால் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிற எந்த ஒரு நம்ம எதுக்காக நம்ம அந்த பணத்தை வாங்கியிருப்போமோ அதுக்கு அதை யூஸ் பண்ணாமே போயிருப்போம். இல்லைன்னா யூஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலையே உருவாகியிருக்காது. அப்போது இதுக்கு பேர் தான் பணப்பீடை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா பணத்தடை, காரிய சித்தி தடை, எல்லாத்துக்கும் அதுக்கு ஒரு பேர் வைக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நேர்த்தி பூர்த்தி செய்ய வேண்டும் என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய சக்திகளை அதிகப்படுத்த வேண்டும். அதே மாதிரி நம்ம எண்ணத்துக்கு ஒரு வலிமை கொடுக்க வேண்டும். ஸோ அப்போது வீட்டில் செல்வம் கொளிக்க அது ரொட்டேஷனில் வேணும் இல்லையா? அதான் சுழற்சி முறை. பண சுழற்சி முறை வந்து வீட்டுக்குள்ளே இருக்கணும், பர்ஸ்லேயும் இருக்கணும், கேஷ்லேயும் இருக்கணும். அது பார்த்திங்கன்னா சுப செலவில் இருக்கணும். திருப்பி பார்த்திங்கன்னா வந்து தங்கணும். போய் செலவுக்கு போகணும், இந்த வீட்டில் தங்கணும். தங்கும் போது பார்த்திங்கன்னா இப்போ 100 ரூபா இருக்குனாக்கா உங்களுக்கு 90 ரூபா செலவு பண்ணிங்கன்னா ஒரு 10 ரூபா தங்கணும், சேமிப்பு இருக்கணும். இப்படியே பார்த்திங்கன்னா ரொட்டேஷன் 10, 20, 30, 40 இந்த சேமிப்புன்னு ஒன்று இருக்கணும். நம்ம தங்குதடை இல்லாமல் வாழ்க்கையை ஓட்டுறதுக்கான ஒரு விஷயத்தை தான் இந்த பரிகாரம் இன்றைக்கி சொல்ல போகிறோம். வீட்டில் செல்வம் கொளிக்க, செல்வ தாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தங்கம், வெள்ளி, நம்மளுடைய பணம், காசு, பொருள் என்னென்னலாம் நமக்கு சேர்க்கணும், சொத்து கூட சேரலாம். ஸோ இது எல்லாமே பரிபூர்ணமாக இருக்க வேண்டும் என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து கடாட்சம் நன்றாக இருக்க வேண்டும். இந்த கடாட்சம் அப்படிங்கிற விஷயத்துக்கு தான் நம்ம முக்கியம். ஸோ சீரகம் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா அகத்தை மட்டும் சீர் செய்யாது, வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் சீர் செய்யும். சீரகம் ஒரு 1/4 கிலோ வாங்கி வச்சுக்கோங்க. 1/4 கிலோங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா இருக்கும், நீங்கள் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அதோடு நம்ம சேர்க்க வேண்டிய சில உருண்டைகள், அதாவது பிடிச்சி மொத்தமாக உருண்டை சேர்க்க வேணும்னு நான் செஞ்சு வச்சுருக்கேன், நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இப்படி செஞ்ச உருண்டை தான் இந்த உருண்டை. இதுக்கு பேர் தான் செஞ்சாந்து உருண்டைன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். இந்த காலத்தில் பண்ணது தான். இதை வந்து நம்ம காப்பர் கிணத்துல வைக்கலாம், எந்த கிணத்துல வேணாலும் போட்டு வைக்கலாம். அதோடு நம்ம இந்த உருண்டையோடு சேர்த்து வைக்க வேண்டிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா வலம்புரி, வளம் சேர்க்கக்கூடிய வலம்புரி காய்.
பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து ரொட்டேஷன் பார்த்திங்கனாக்கா சுற்றிகிட்டே இருக்கும். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போய் வலம்புரி காயின்னு சொன்னாலே தருவாங்க. வளமை சேர்க்கக்கூடிய மூலிகை. வளம் அப்படின்னாக்கா உடம்பு ரீதியான இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் வளம் பெறும், வீட்டில் இருக்கக்கூடிய வளத்தையும் பெருக்கும். ஆக வளம் எப்படி வேணாலும் இருக்கலாம். அப்போது ஒரு விஷயத்தை ஆரம்பித்தோம்னாக்கா டிக் மார்க் பண்ணி அப்படி கிராஃப் மேலே ஏறிக்கிட்டே இருக்கணும். அதான் வலம்புரி. வளமையாக இருக்க வேண்டும், அதை புரிய வேண்டும். அதான் காரிய சக்தி. அதான் புரி புரி எல்லாம் புரி வலம்புரி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது வலம்புரி சங்குக்கு அவ்வளோ வேல்யூ இருக்குது, வலம்புரி காய்க்கு அவ்வளோ நல்லா இருக்குது. அப்போ வளம் அது நமக்கு எல்லாத்தையும் வளத்தை கொடுக்கணும். அதனால தான் அது மிகப்பெரிய ஒரு பலம் என்று சொல்வார்கள். அதையும் நம்ம என்ன பண்ணுறோம், அதை உள்ளே போட்டு வச்சுட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் உள்ளே போட்டு வச்சுக்கோங்க. அது எல்லாமே மூலிகையில் கெட்டு போகாமல் இருக்கும், சக்தியையும் கூட்டும். சரி, இந்த உருண்டை இருக்கு இல்லையா, இதை எப்படி செய்கிறது? ஒன்றுமே இல்லை. நம்ம அந்த ஜீரகத்தை 1/4 கிலோ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த 1/4 கிலோ அது உங்களுக்கு தேவையான பொறுத்து இருக்குது. உங்களுக்கு பெரிய வீடாக இருக்குது, இல்லைன்னா கடைக்கெல்லாம் நிறையா செய்யணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி எத்தனை உருண்டைங்கிறது ஒரு கணக்குக்கு நீங்களே செஞ்சுக்கலாம். ஒவ்வொரு உருண்டையும் சக்தி வாய்ந்த உருண்டை. அதில் வந்து பார்த்திங்கன்னா விபூதி சேர்த்து கொள்ளலாம். அதே மாதிரி ஜீரகத்தை சேர்த்துக்கலாம். ஒரு தட்டில் போட்டுக்கோங்க, விபூதி கொஞ்சம் போட்டுக்கோங்க. விபூதினா அவ்வளோ நல்ல வாசனை விபூதியாகவும் போட்டுக்கலாம். அதேமாதிரி நீங்கள் அரைச்சி வச்சிங்களே அந்த ஜீரக பவுடரை உள்ளே போட்டுக்கோங்க. ஜவ்வாது சென் சாந்துன்னு சொல்லுவாங்க. நாட்டுக்கடையில் போய் நாட்டு மருந்துகளில் சென் சாந்து அப்படின்னு கேளுங்க. இல்லைன்னா சிவப்பு சந்தனம் கூட வாங்கிக்கலாம். சிவப்பு சந்தனம் கூட வாங்கிக்கலாம். இந்த சிவப்பு சந்தனத்தை உள்ளே போட்டுக்கோங்க. அரகஜா மட்டும் ஒரு டப்பா வாங்கி அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி குங்குமம், அதான் முக்கியமான குங்குமம், தாழம்பு குங்குமம். தாழம்பு குங்குமம் வந்து கிடைக்கலன்னா நார்மல் குங்குமம் போட்டுக்கோங்க. ஆனால் சுத்தமான அந்த கெமிக்கல்லாம் வந்து அதை போடாதீங்க. பார்க்கும் போதே சுத்தமான குங்குமம். அது தாழம்பூன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்காத பட்சத்தில் வெளியில் இருக்கவங்களுக்குலாம் கிடைக்கல அப்படின்னாக்கா நீங்கள் குங்குமம் போட்டுக்கோங்க. ஸோ இதெல்லாம் போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சமாக பன்னீர் விட்டு, சும்மா ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக ஊற்றி இந்த பிடிக்கிற அளவுக்கு உருண்டை சந்தனம் உருண்டை பிடிப்பாங்க இல்லையா, அந்த அளவுக்கு பிடிக்கிற அளவுக்குள்ள பிடிச்சி வச்சுக்கிறீங்க. அவ்வளோதான். இந்த உருண்டைக்கு அப்பேற்பட்ட சக்தி உண்டு. ஒரு வருஷம் கழித்து இதை தண்ணியிலையோ நீர்நிலையோ எங்கேயா தூக்கி போட்டுட்டு புதுசாக செஞ்சு வச்சுக்கலாம். ஸோ ஒரு வருஷம் வரைக்கும் காற்றில், அதாவது இதில் பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் சந்தனத்தையும் சேர்க்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ நல்லாவே தெரியும். நார்மல் சந்தனமும் சேர்க்கலாம், விபூதி சேர்க்கலாம். இதுமாரி நம்ம பார்க்கக்கூடிய அத்தனை நான் சொன்ன பார்த்தீங்களா வரிசையாக, அதை மட்டும் போட்டு நம்ம அந்த உருண்டையாக உருட்டி வச்சுக்கிட்டாலே போதும். இந்த உருண்டையை நம்ம டேஷ்போர்ட், கார் டேஷ்போர்டில் கூட போட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி முக்கியமான காரியங்களில் பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போகலாம். வீட்டில் பூஜை ரூமில் வைக்கலாம். உங்களுடைய படுக்கை அறையை தவிர எங்கே வேணாலும் வைக்கலாம். படுக்கிற அறையை தவிர எங்கே வேணாலும் வைக்கலாம். காரிய சித்தியாக வீட்டில் மிகப்பெரிய ஒரு சக்தி கொடுக்கும் வாஸ்து உருண்டைன்னே சொல்லலாம். ஸோ பூஜை ரூம் இருந்துச்சுனாக்கா பூஜை ரூமில் நீங்கள் அழகாக வைக்கலாம். இதுமாதிரி டப்பாவில் போட்டு இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. அதோடு இந்த வலம்புரிக்காய் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு வச்சுருங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சென்சாந்து இல்லாட்டினா சிவப்பு சந்தனம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். குங்குமம். ஸோ இதெல்லாம் சேர்த்து முக்கியமாக அரகஜா நாட்டு மருந்து கடையிலே தரும். அதை வாங்கி மிக்ஸ் பண்ணி நம்ம தேவையான அளவில் போட்டிங்கன்னா கொஞ்சம் ஈரமாக இருக்கும், காஞ்ச பிறகு நல்லா இறுகி கல்லியாயிடும். சரிங்களா? ஸோ அதனால் இந்த உருண்டை செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். அதனால் காரிய சித்தி நீங்கள் மனசில் எதாவது நினைக்கிறீங்கன்னா இந்த கையில் வச்சுட்டு நீங்கள் ப்ரே பண்ணலாம். ஏன்னா இந்த சக்தி அகத்தை மட்டும் சீர் செய்யாது. அதாவது சீரகம் இவ்வளோ பெரிய ஒரு சக்தியை தூண்டுதல் பண்ணிங்கன்னா நம்ம மைண்டில் இருக்கக்கூடிய சக்தியை பிக் பண்ணி அதை கொண்டு போய் கேலக்ஸியில் கொடுக்கும். ஸோ அதனால் ஆன்மீகம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்தமாரி இந்த மாதிரி பகுப்பொருள்கள் முக்கியமாக அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செல்வ வளம் கண்டிப்பாக வர வேண்டும். நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவை தூக்கணும், அவ்வளோதான். இது கான்செப்ட் என்ன, இந்த பரிகாரங்கள்லாம் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தீய செயல்கள், தீய சக்திகள், தீய எண்ணங்கள் இதெல்லாம் ஏன் வருதுன்னு கேட்டிங்கன்னா, எதிர்மறை சிந்தனையும் எதிர்மறை சக்திகளும் நம்மளை எப்படி வேணாலும் வந்து உள்ளே வந்து தாக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தொடும் பொழுதோ, அதை பார்க்கும் பொழுதோ, அதை யூஸ் பண்ணும் பொழுதோ நம்ம கை ஹேண்ட் சக்கரா, நம்மளுடைய 7 சக்கரங்கள் எல்லாமே புதுப்பிக்கப்படும். அங்கே எதிர்மறை ஓடிவிட்டு நேர்மறை வரும். நேர்மறை வந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக பிரெயின் ஃப்ரீ ஆயிரும். ஸோ அந்த பிரெயின் ஃப்ரீ ஆனாலே உங்கள் எண்ணம் வந்து பளிச்சுன்னு வந்துட்டாலே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இருட்டு என்ற பீடை எல்லா தீய சக்திகளும் இப்படி விலகிடுச்சு, நல்ல வெளிச்சம் நீங்கள் பாட்டு நேர்கோட்டு போயிட்டே இருக்கலாம். என்னன்னே தெரிலப்பா, இருண்ட மாதிரி ஒரு கம்ப்ரஸ் இருக்குது, எதுவுமே என்னால் செய்ய முடியலன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. காரணம் பிளாக்கேஜ். இந்த பிளாக்கேஜ் எப்படிப்பட்ட பிளாக்கேஜ்னு கணிக்க முடியாது. எங்கேருந்து வருது, யாரால் வருது, எப்படி வருது, எந்த இடத்துலேருந்து வருதுன்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரியான சில மூலிகை கலவையில் வீட்டுகளில் இருந்தால் கண்டிப்பாக இந்த பிளாக்கேஜ் போயிட்டுனாலே, வீட்டில் இருக்கக்கூடிய சாக்கடை போயிடுச்சுனாலே அங்கே வாசம் இருக்கும். அதான் சொல்லுவாங்க, எல்லாம் அந்த காலத்துல வீடெல்லாம் கழுவி விட்டாலும் நறக்க சாம்பிராணி போடுவாங்கள்ல. காரணம் கழுவி விட்ட பிறகு அந்த அந்த பீச்சு நாடெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வாசத்தோடு அந்த சாம்பிராணி போடுவாங்க. அப்போ தான் தெய்வத்துக்கும் பிடிக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய பீடைகள்லாம் ஓடி போகுங்கிறது காரணமாக தான். அந்த மாதிரி தான் இந்த மாதிரியான உருண்டைகள் வீட்டில் எப்போ வேணாலும் செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு வருஷம் கழித்து நீங்கள் அந்த தண்ணியில் கரைச்சி விட்டாலும் சரி, இல்லைனா உங்கள் கடலில் போட்டாலும் சரி, இல்லை கால்படாதில் போட்டாலும் சரி, வருடம் ஒரு முறை இப்படி மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டாலே போதும். காய் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கெட்டு போகாது, பச்சை கற்பூரம் இருக்கும். அதனால் வருடம் ஒரு முறை இதை நீங்கள் அழகாக மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா வீடு சுபிட்சமாக இருக்கும். செல்வம், அதாவது இது கேஷ் பாக்ஸில் கூட போடலாம், கல்லாப்பட்டியில் போடலாம், கடைகளில் வைக்கலாம். எல்லா வருமானமும் பார்த்திங்கனாக்கா தெளிவாக வர்றதை கண்கூடாக பார்க்கலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.